கோவிலிருந்து வெளியேற்றப்பட்ட இசைஞானி இளையராஜா, இவருக்கே இந்த நிலைமையா? இசைஞானி இளையராஜா இசையமைப்புல அடுத்ததா விடுதலை படத்தோட ரெண்டாம் பாகம் வர இருக்கு. டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய அந்த படத்துக்கும் படத்தோட இசைக்கும் ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள் நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றிருக்கு. இந்த சூழல்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலோட அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உலக தமிழர்களால இசைஞானி அப்படின்னு அழைக்கப்படுறவரு இளையராஜா. இதுவரைக்கும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்கக்கூடிய அவரோட பாடல்கள் இந்த கால தலைமுறையினரையும் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரோட இசையமைப்புல கடைசியா ஜமா படம் வெளியாச்சு. அடுத்ததா விடுதலை படத்தோட இரண்டாம் பாகம் வெளிவர இருக்கு. டிசம்பர் இருபதாம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆகுது. வெற்றிமாறன் இயக்கியிருக்கக்கூடிய அந்த படத்தின் மேல எதிர்பார்ப்பு உச்சகட்டமா இருக்கு. விடுதலை படத்தோட முதல் பாகத்துல இளையராஜாவோட இசை பெருசா கொண்டாடப்பட்டுச்சு. அதே சமயம் என்கவுண்டர் சீனுக்கு இளையராஜா அமைச்ச இசைய ஒரு தரப்பினர் கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அதன் காரணமா இரண்டாவது பாகத்துல ரொம்பவுமே கவனத்தோட அவர் பின்னணி இசையை அமைச்சிருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. கண்டிப்பா இந்த படத்தின் மூலமா முதல் பாகத்துல சந்திச்ச விமர்சனத்துக்கு ராஜா பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு அவரோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இதுக்கிடையில இளையராஜா சிம்போனி இசையையும் அமைச்சிருக்காரு. அதை பத்தி அறிவிப்பு சில நாட்களுக்கு முன்னாடி வெளியாகி ரொம்ப பெரிய கவனத்தையும் ஈர்த்துச்சு. இந்த வயசுலயும் இளையராஜா சிம்போனி இசையமைச்சு கலக்குறாரே அப்படின்னு அவரோட ரசிகர்கள் சந்தோஷத்துல திளைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரை பத்தின விமர்சனம் செய்யறவங்க செஞ்சுக்கிட்டே இருங்க, அவர் தன்னோட இசை பயணத்துல தீவிரமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இளையராஜா மேல எப்பவுமே ஒரு விமர்சனம் இருக்கு. அதாவது அவர் எல்லார்கிட்டயுமே தலகணத்தோட நடந்துக்கிறாரு, தன்கிட்ட பாடக்கூடிய பாடகர்களை மேடையில வச்சு அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு எல்லாம் பேச்சுக்கள் எழுந்துச்சு. ஆனா அதெல்லாம் அவருக்கு தலைகணம் இல்ல, அது கர்வம். அவர் எவ்வளவோ அவமானங்களை சந்திச்சிருக்காரு. அப்படி அவர் இருக்கும்போது அவர் இவ்வளவு கர்வத்தோட இருக்கிறதுல என்ன தவறு அப்படின்னும் இசை ஞானியோட ரசிகர்களும் கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில ரொம்ப பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய போயிருக்காரு இளையராஜா. அப்போ கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துக்கு போக முயற்சி பண்ணிருக்காரு. ஆனா அங்கிருந்த அந்தணர்களால அவரு தடுத்து நிறுத்தப்பட்டாரு. மண்டபத்துக்கு வெளியே நிக்க வச்சு அவருக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தப்பட்டுச்சு. அது தொடர்பான வீடியோ வெளியாயிருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் இசைஞானி இளையராஜாவுக்கே இந்த நிலைமையா அப்படின்னு கேள்வி கேட்டு அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில தரிசனம் செய்ய போயிருக்காரு இளையராஜா. அங்க கோயில் கருவறைக்குள்ள இளையராஜா போனப்போ அவரு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு. வரவேற்புல விதிமீறல்கள் இருக்கிறதா சொல்லி இளையராஜா கருவறைக்குள்ள அனுமதிக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. கருவறையிலிருந்து வெளியே வந்து நின்னு சாமி தரிசனம் பண்ணிருக்காரு இளையராஜா. இந்த விஷயம் இப்போ ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எண்பத்தி ஒன்பது வயசாகக்கூடிய இளையராஜா இன்னைக்கும் சுறுசுறுப்பா படங்களுக்கு இசையமைச்சிட்டு வராரு. இப்பவும் அவர் இசையமைக்கக்கூடிய பாடல்கள் ஹிட் அடிச்சிட்டு வருது.
ஒரு பக்கம் படங்கள், இன்னொரு பக்கம் இசை கச்சேரிகள் அப்படின்னு ரொம்பவே பிஸியா இருக்கக்கூடிய இளையராஜா ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு கொண்டவரா இருக்காரு. அந்த வகையில தான் சமீபத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு இளையராஜா. அப்பதான் கருவறைக்குள்ள அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜா நுழைஞ்சு தரிசனம் செய்ய போனப்போ அவரு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு. கருவறைக்கு வெளியே வந்து நின்னு சாமி தரிசனம் பண்ணி கோவில் மரியாதைகளை ஏத்துக்கிட்டாரு இளையராஜா.